செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவிலே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைத்துக் கொள்கிறோம். அதாவது மிச்சிகன் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கிராண்ட் பிளாங்க் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த ஆராதனை நிகழ்வின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திலேயே துப்பாக்கிதாரி சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அந்நாட்டு போலீஸ் திணைக்களம் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, சில மணித்தியாலங்கள் இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது நள்ளிரவு இரண்டு பதினெட்டு அல்லது இரண்டு இருபதுக்கு இடைப்பட்ட நேரத்திலே, அதாவது அதிகாலை நேரம் ரெண்டு முப்பது ஆகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த காணொலி பெரும்பாலும் உங்களை வந்து சேரும். இப்போதைய நிலையிலேயே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தன்னுடைய ட்ரூத் சமூக வலைதளத்தின் மூலம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த தாக்குதலை சமாதானத்திற்கு எதிரான தாக்குதலாக கருதுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை எஃப் பி ஐ தலைவர் பட்டேல் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய கஷ்யப் பட்டேல் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது இது மிகவும் ஒரு உக்கிரமான தாக்குதலாக தெரிகிறது. இந்த தாக்குதலுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்ற விவரம் இதுவரை தெரிவுபடுத்தப்படவில்லை. அதே போல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பிலும் தெளிவான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த பிராந்தியம் முழுவதும் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிதாரி சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிறது. துப்பாக்கிதாரி சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதன் காரணத்தினால் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், பொதுமக்களுக்கு அச்சம் இல்லை என்றாலும் அவர்கள் அந்த பிராந்தியத்தை சற்று தவிர்த்து கொள்ளலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், தேவைப்படுகின்ற முக்கிய தடயங்களை நிபுணர்கள் பெற்றுக்கொண்டிருப்பதால் அவைகள் முற்றுப்பெறும் வரை அந்த இடத்திலே தவிர்க்குமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதேவேளை இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் தேடப்படவில்லை என்றும் அவற்றை விரைவில் தாங்கள் பொதுமக்களுக்கு அறிவிப்பதாகவும் அந்நாட்டு போலீஸ் திணைக்களம், மிச்சிகன் பிராந்தியத்திலே போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடப்பதற்குள், அதாவது குறித்த பகுதியிலிருந்து, அதாவது மிக முக்கியமாக வடக்கு கலிபோர்னியா பகுதியில் இடம்பெற்ற மற்றும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், அது இடம்பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கழிந்து செல்வதற்குள் ஒரு படகு சேவை இடம்பெற்ற இடத்திலே கிட்ட கிட்டத்தட்ட அதிலே மூன்று பேருக்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், பலர் காயமடைந்திருந்தார்கள். இந்த சம்பவம் பதிவாகிறது. இந்த சம்பவத்தில் இன்னும் ஒரு விடயத்தினையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்தவ தேவாலயத்திற்குள் இடம்பெற்ற ஒரு தாக்குதலாக கருதப்படுகிறது. எனவே இதனை யார் செய்தார்கள், என்ன காரணம் என்பது தொடர்பிலும் அவர்கள் இதுவரை எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. ஆனால் ஒரு அடையாள அட்டை மாத்திரம் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இந்த சம்பவம் தீவிரவாத செயலோடு தொடர்புடைய செயல்களா அல்லது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் நடாத்திய சம்பவம் என்பது தொடர்பிலெல்லாம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச செய்திகளின் பிரகாரம் இன்னொரு விடயத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது குறித்த பகுதியிலிருந்து வெடிபொருள் ஒன்றும் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் இடம்பெறுகின்ற போது மிக பெரிய அளவிலே மக்கள் அந்த தேவாலயத்தில் அணிதிரண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. புகை மூட்டம் பாரிய அளவிலே வெடித்தறிவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த புகை மூட்டங்கள் கூறும் செய்தி என்னவென்றால், துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தால் இவ்வளவு பெரிய புகை வருமா என்பதுதான் மிக முக்கியமானதாகவே வெடிபொருட்கள் ஏதும் வெடித்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது என்று எண்ணலாம். எதை எப்படியோ இதுவரை உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் இன்னொரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். குறித்த பகுதியினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே தொடர்ந்து இணைந்து நீங்கள் அன்பான நேயர்களே, இது தொடர்பான விரிவான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த தகவல்களில் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்ற கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது இது பெரும்பாலும் உள்நாட்டு பிரஜையொருவர் மேற்கொண்ட துப்பாக்கி தாக்குதலாக இருக்கலாம். ஆனால் இங்கே சந்தேகம் எழுவது துப்பாக்கி பிரயோகத்திலே என்ன, அதாவது புகை மூட்டம் கிளம்பியது என்பதுதான். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே, நாங்கள் இது தொடர்பான தகவல்கள் கிடைத்து உங்களுக்கு அறிய தருவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.